உன்னை தேடியே மனம் தினம் கத்துதே உயிர் நான் சிறு பார்வையில் என்னை நீ.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துட்ருப்பீங்க. ஸ்க்ரீனில் வந்து பார்த்துட்ருக்க மாதிரியே ஒரு சூப்பரான ஒரு லவ் சாங்கை ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக எப்படி உங்கள் பிக்கோ இல்லை உங்களுக்கு பிடிச்சவங்களுடைய பிக்கை வந்து ஆட் பண்ணி ரொம்ப பெஸ்ட்டாக எப்படி நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணுற சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்சாலும் நம்ம டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். வீடியோ வந்து முடிஞ்சாலும் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துங்க. இந்த எடிட்டிங் வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் வந்து போட்டுங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணாமல் வந்து பார்க்குறீங்க. முடிஞ்சாலும் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிவிடுங்க. நான் உங்களுக்கு ஆட் அவுட் போட்டு தான் நான் வந்து உங்களுக்கான பெஸ்ட்டாக ஒரு லவ் சாங்காக வந்து நான் வந்து எடிட் வந்து பண்ணி தரேன். முடிஞ்சாலும் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்து எடிட் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த எடிட் பண்ண பார்த்தா alight motion application வந்து தேவை. அதுக்கான ஆப் லிங்க் வந்து வேணும்னா கீழே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தா உங்களுக்கு வந்து இருக்காது. இன்ஸ்டாகிராமுக்கான லிங்க் இருக்கும். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி பேஜ் வந்து ஃபைண்ட் பண்ணால் ஃபாலோ பட்டன் மேலே ஆப்க்கான லிங்க் வந்து இருக்கும். லிங்க்கை கிளிக் பண்ணி ஆப் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்கன்னா ஆப்போட என்ட்ரன்ஸ் பேஜுக்கான ஃபேஸ் பார்த்தா அப்படி தான் இருக்கும். கீழே பாருங்கள், கிரீங்களா ப்ளஸ் ஆகி போட்டு கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்த உடனே இந்த வீடியோ பார்த்தா ஒரு சிங்கிள் புக் மார்க் மட்டும் நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இந்த ப்ராஜெக்ட்டுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்காது. ஆனால் நீங்கள் வந்து ப்ராஜெக்ட் எப்படி வந்து ஃபைண்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் இல்லை லாங் வீடியோ வந்து கொடுத்துருப்பேன். அந்த வீடியோ வந்து பார்த்துட்டு வந்து எப்படி வந்து நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணுறது சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபாலோ பண்ணி இந்த ப்ராஜெக்ட் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆப்பில் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிவிட்டு இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி எடிட் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு ப்ராஜெக்ட் ஓப்பன் வந்து பண்ணால் கீழே பார்த்தா ஒரு மியூசிக்கான லேயர் இருக்கும், ஒரு ரவுண்ட் அண்ட் ரெக்டாங்கிள் சம் இமேஜுக்கான க்ரீன் கலர் லேயர் இருக்கும். நெக்ஸ்ட்டு பிக்குன்னு சொல்லிட்டு ஒரு குரூப்புக்கான லேயர் இருக்கும். இந்த டூ குரூப் இருக்குது பாருங்கள், இருங்க, இந்த டூ குரூப் இருக்குது பாருங்க. அதை நீங்கள் ஸ்க்ரோல் பண்ண ஸ்க்ரோல் பண்ண சொன்னால் கம்பல்சரி இந்த டூ குரூப் வந்து ரிப்பீட் ஆகும், ஓகேங்களா? அதே மாதிரி இந்த டூ குரூப்லேயும் இந்த பிக்குக்கான இமேஜ்னு சொல்லிட்டு பிக்குன்னு இருக்கும், ஓகேங்களா? சம்டைம் மிஸ் பண்ணியிருக்கேன். பிக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருப்பேன், ஓகேங்களா? இந்த பிக்குன்னு மென்ஷன் பண்ணிக்கிற லேயர்லாம் வந்து என்னென்ன பண்ணோம், எப்படி பிக்கை ஆட் பண்ணோம். நெக்ஸ்ட் பார்த்தா க்ரீன் கலர் க்ரீன் கலர்லாம் இமேஜுக்கான லேயர்லாம் வந்து ஆப்ஷன் கொடுத்துருப்பாருங்களா. என்ன க்ரீன் கலர் லேயர் இருக்கா, இதே மாதிரி நிறைய இடத்துல வந்து க்ரீன் கலராக லேயர் இருக்கும். லாஸ்ட்டில் பண்ணால் ஒரு ஃபைவ் பிக்குக்கான குரூப் லேயர் வந்து நான் வந்து கொடுத்துருப்பேன், ஓகேங்களா? ஃபோரா ஃபோர் ஃபோர் பிக்கான குரூப் லேயர் வந்து கொடுத்துருப்பேன். இதெல்லாம் என்னென்ன பண்ணி நீங்கள் எடிட் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் கொடுக்குறேன். ஸ்கிப் பண்ணால் வந்து பார்த்துங்க, ஒரு லைக் வந்து போட்டுருங்க கம்பல்சரி, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு எடிட் வந்து பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இங்கே பிக்குன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு குரூப் லேயர் இருக்கும். நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி செலக்ட் பண்ண பாருங்க, இங்கே ஒரு லேயர் இருக்குது. நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இங்கே ஒரு லேயர் இருக்குது செவன் is ஃபிஃப்டீனில். Next eleven is two zero three, okay, அவ்வளோதான். இப்போ நான் சூஸ் பண்ண பாருங்க. இப்போ சூஸ் பண்ண எல்லா லேயர்லையும் இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணுங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு அந்த பிக்குக்கான குரூப் லேயர் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்தோன்னே கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்கிற ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ள பார்த்தா சர்க்கிளுக்கான லேயர் இருக்குது, ஓகேங்களா?
இப்போ சர்க்கிள்க்கான லேயர் கீழே கீழே பாருங்கள், green colour plus and circle மாதிரி ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். மீடியா வந்து செலக்ட் பண்ணுங்கள். எந்த ஃபோல்டரில் வந்து இமேஜ் வந்து லோட் நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சிருக்கீங்களோ அந்த ஃபோல்டர் வந்து செலக்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? செலக்ட் வந்து பண்ணிவிட்டு ஆட் பண்ண போகிற பிக் வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிட்டு இங்கே மேலே பாருங்கள், ரைட் சைட் டாப்பில் ஒரு ப்ளஸ் ஆகிற மாதிரி சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் பாருங்கள். கிளிக் பண்ணால் இதுமாதிரி உங்களுக்கு வந்து பிக் வந்து ஆட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த பிக் வந்து சர்க்கிளுக்கு எடுத்து வந்தால் இந்த சர்க்கிள் வந்து பஞ்ச் ஆகிடும். நெக்ஸ்ட் மேலே சர்க்கிள் லேயர் கிளிக் பண்ணிட்டு எண்டுக்கு வந்து போயிட்டு சர்க்கிளோட எக்ஸஸாக இருக்காது, அதனால் எக்ஸ்ட்ரா வந்து இமேஜ் இருக்கும். அதனால் இமேஜ் லேயர் கிளிக் பண்ணிட்டு இந்த கீழே பாருங்கள் ஒரு த்ரீ கட் ஆப்ஷன் இருக்கும். தேர்ட் கட் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் எக்ஸஸாக இருக்க இமேஜ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்து கட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? இமேஜ் கிளிக் பண்ணிட்டு கீழே பாருங்கள் மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் சொல்லிட்டு லெஃப்ட் சைட் டவுன் கிளிக் பண்ணிட்டு இந்த தேர்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி லைட்டாக நீங்கள் வந்து லெஃப்ட் சைடில் ஸ்கேல் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி இமேஜ் வந்து பேக்கில் வந்து போகும். ஓகேங்களா? அதனால் கரெக்டாக வந்து நீங்கள் வந்து இமேஜ் வந்து பர்ஃபெக்டாக செட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பேக் வந்துருங்க. பேக் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து இது மாதிரி வந்து செட் வந்து ஆகிட்டு இருக்கும். ஆனால் இந்த பிக்கில் பார்த்தா நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க ஒரு எஃபெக்ட் வந்துருக்கும். ஓகேங்களா? இதே மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் எல்லா எல்லாருமே ஒரு எஃபெக்ட் எஃபெக்ட் வந்து இருக்கும். அந்த எஃபெக்ட் எப்படி ஆக்டிவேட் பண்ணுறதுனா ஃபஸ்ட்டு இந்த பிக்குக்கான குரூப் யார் சூஸ் பண்ணுங்கள். சூஸ் வந்து பண்ண உடனே கீழே பாருங்கள் எஃபெக்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணினா ஒரு ஒரு லேயர்லேயும் ஒரு சில எஃபெக்ட்டுக்கு மட்டும் இந்த கண்ணாயகன் மேலே ஒரு ஸ்லாஷ் மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அந்த ஸ்லாஷை கிளிக் பண்ணால் ரிமூவ் ஆகிடும். ரிமூவ் ஆகிட்ட உடனே உங்களுக்கு வந்து அந்த ஷேப்புக்கான அந்த இடத்துக்கான எஃபெக்ட் வந்து உங்களுக்கு வந்து பஞ்ச் வந்து ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதே மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பிக்குக்கான குரூப் லேயரில் போயிட்டு பிக்கு ரீப்ளேஸ் பண்ணிட்டு அந்த எஃபெக்ட் மட்டும் ஆன் பண்ணி விட்டுருங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறேன்னா நெக்ஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா லாஸ்ட்டில் ஒரு ஃபோர் லேயர் இருக்கா, இந்த ஃபோர் லேயர் சேம் ஸ்டெப் தான். ஃபோர் லேயரும் அதே ஸ்டெப் தான். என்ன ஒன்று இங்கே சர்க்கிள் இருக்காது, ஸ்கொயராக இருக்கும். ஓகேங்களா? லேயரை டேட்டா லேயர் சூஸ் பண்ணிட்டு வந்து போனீங்கன்னா ஸ்கொயராக ஒரு சில இடத்துல மாதிரி பஞ்ச் இருந்தால் இருக்கும். ஒரு சில இடத்துல ஒரு சில இடத்துல ஒரு குரூப் லேயர் ஒரு சில இடத்துல உங்களுக்கு வந்து பஞ்ச் இருந்தால் இருக்கும். அந்த பஞ்ச் ஆன இடம் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். மற்ற இடத்தோட அந்த இடம் பார்க்கறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் அந்த இடத்துல கரெக்டாக மூவ் பண்ணி பிக் வந்து ஃபோக்கஸ் பண்ணி ஃப்ரேமில் செட் பண்ணுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இமேஜ் க்ரீன் கலராக இருக்க இமேஜ் லேயரில் எப்படி பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். பிக் வந்து ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து பிக்குக்கான ரேஷியோ வந்து சேஞ்ச் பண்ணணும். அதுக்கு நம்ம வந்து பேக் வந்துட்டு கீழே பாருங்கள் க்ரீன் கலர் ப்ளஸ் ஆக கிளிக் பண்ணிங்க. இங்கே பார்த்தா சம் ரேஷியோலாம் இருக்குது. பார்த்தா ஃபோர் is five ratio வந்து சூஸ் வந்து பண்ணிவிட்டு கீழே பாருங்கள் கிரியேட் ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். கிளிக் வந்து கொடுத்தா ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? கீழே சேம் ரைட் சைட் டவுனில் அந்த ப்ளஸ் ஆக கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்துட்டு மீடியா ஃபோல்டர் செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் பிக் வந்து ரீசைஸ் வந்து பண்ணணும் இல்லை, அதனால் வந்து பிக்கை வந்து சூஸ் பண்ணிங்க. ஓகேங்களா? சூஸ் பண்ண சொல்ல pick already four is to ratio வந்தால் இது மாதிரி ஃபுல்லாக ஃபில் ஆகிடும். ஒன்ஸ் அது வந்து டிஃப்ரெண்ட்டான ரேஷியோ வந்துச்சுன்னா ஃபில் ஆகாமல் அவுட்டரில் இருங்க. இது சார் டேரெக்டாக ஜூம் இன் ஆயிடுச்சு. ஓகேங்களா? டேரெக்டாக வந்து இது மாதிரி டிஃப்ரெண்ட் ரேஷியோ வந்துச்சுன்னா இது மாதிரி அவுட் சைடில் பிளாக் வந்துருக்கு. ஓகேங்களா? அந்த பிளாக் பென் ஃபில் வந்து பண்ணாமல் நீங்கள் வந்து எக்ஸ் ஃப்ரேம் வந்து கிராப் எடுத்தீங்கன்னா அதனால் உங்களுக்கு வந்து பிளாக் வந்து ஷோ ஆகும். அதுக்கு நம்ம என்ன பண்ணால் இமேஜை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே மேலே பாருங்கள் ஒரு த்ரீ டாட் இருக்கும், கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்தீங்கன்னா ஃபிஃப்த் ஒன்னா ஃபில் கம்பாஸ் ஏரியான்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணால் இது மாதிரி ஃபில் ஸ்க்ரீன் வந்து உங்களுக்கு வந்து செட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இப்போ அது சேம் ரைட் சைட் டாப்புக்கு ஏரோவை கிளிக் வந்து கொடுத்துட்டு தேர்ட் ஒன்னா பார்த்தீங்கன்னா கரண்ட் ஃப்ரேம் ஆஸ் பிஎன்ஜி சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுத்துட்டு எக்ஸ்போர்ட்ன்ற பட்டனை கிளிக் பண்ணால் இந்த ஃப்ரேம் சைஸ் அப்படியே வந்து கிராப் பண்ணி உங்களுக்கு வந்து இமேஜ் வந்து ஃபர்ஸ்ட் ஃபைவ் ரேஷியோவாக உங்களுக்கு வந்து கொடுக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த இமேஜ் வந்து சேவ் டு கேலரி மென்ஷன் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் க்ளோஸ் கொடுத்துலாம். இதே மாதிரி ஒவ்வொரு இமேஜாக இந்த ஆட் பண்ணி ஆட் பண்ணி டிலேட் பண்ணி டிலேட் பண்ணி ஆட் பண்ணி பிக் வந்து ரீசைஸ் வந்து பண்ணி சேவ் பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட் வந்து ப்ராஜெக்ட் வந்து டிலேட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க. அதெல்லாம் கொடுத்து ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ண போறோம்னா இந்த க்ரீன் கலர் எங்கே ஒரு லேயர் இருக்கா, இதே மாதிரி நீங்கள் இமேஜ் இமேஜ் சொல்லிட்டு நான் வந்து க்ரீன் கலர் க்ரீன் கலரில் லேயர் வந்து கொடுத்துருப்பேன். நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க ப்ரிவியூல. ஓகேங்களா? இப்போ ப்ரிவியூவில் என்னென்னா ஸ்டெப் என்னென்னா இந்த பிக்கு குரூப்பில் ஆட் பண்ணுற லேயர் நெக்ஸ்ட் இங்கே இங்கேயும் ஆட் பண்ணுறதா இருக்கும். அந்த ஸ்டெப் மட்டும் ஃபாலோ வந்து பண்ணிங்க. ஆனால் நான் பிக்கு எப்படி ரீப்ளேஸ் பண்ணுறது சொல்கிறேன். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்த மாதிரியே ரிசல்ட் வேணும்னா இந்த பிக்குக்கான குரூப் லேயர் எந்த பிக் ஆட் பண்ணுறோம் சேம் பிக்கு தான் இங்கே இமேஜ் க்ரீன் கலராக இருக்கிற இமேஜில் வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ண மட்டும் தான். அது மாதிரி இங்கே வந்து ரிசல்ட் வந்து இதை இது ஐட் ஆகிட்டு சேம் பிக்கு பிக் சைஸாக வந்து ஷோ ஆகிற மாதிரி நான் செட் வந்து பண்ணியிருப்பேன். இப்போ எப்படி பிக் ரீப்ளேஸ் வந்து பண்ணுறதுன்னு பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ஒரு லேயரை சூஸ் பண்ணுங்கள், இமேஜுக்கான லேயரை சூஸ் பண்ணுங்கள். கீழே பாருங்கள் கலர் அண்ட் ஃபில்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்பர்லாம் போட்டு ஸ்டார் போட்டு ஃப்ரேம் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்துட்டு மேலே பாருங்கள் ஃபோல்டர் நேம் இருக்கும், அதை கிளிக் வந்து பண்ணிவிட்டு அலைட் மோஷன் ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணுங்கள். ஏன்னா கிராப் பண்ண பிக்காக தான் இருக்கும், அதனால் சூஸ் பண்ணிட்டு இங்கே மேலே பாருங்கள் ரைட் சைட் டாப்பில் ஒரு ப்ளஸ் ஆகும், கிளிக் பண்ணினா இது மாதிரி உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து இமேஜ் வந்து ரீப்ளேஸ் வந்து ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் எந்த சேஞ்ச் பண்ண தேவையில்ல, இதே ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் க்ரீன் கலர் லேயருக்கு பிக் ரீப்ளேஸ் வந்து பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள். ஒரு டூ லேயர் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் பாருங்கள். ஒரு கேமராக்கான லேயரும் ஒரு ரெக்டாங்கிளுக்கான ஷேப்புக்கான கலர் டோனுக்கான லேயர் இருக்குது. ஓகேங்களா? இப்போ இதில் என்ன பண்ண போனால் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டூ கண்ணாய்க்கான வந்து ஸ்லாஷ் போட்டிருக்கோம். அந்த டூ கண்ணாய்க்கானும் கிளிக் பண்ணால் ரிமூவ் ஆகிட்டு இது மாதிரி உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து கிடைக்க சொல்ல என்ன பண்ணால் இங்கே இருக்கு பாருங்கள், அந்த ரைட் சைடில் டச் பண்ணுற பாருங்க, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணாமல் ஷீட் வந்து சைடில் ஓப்பன் ஆகிட்டு இந்த கேமராக்கான ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணி எனபிள் வந்து கொடுத்தீங்கன்னா ஃபோக்கஸ் வந்து கரெக்டாக வந்து ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குற மாதிரி ஃபோக்கஸ் வந்து உங்களுக்கு வந்து கிடைச்சி ஒரு த்ரீ டி டைப்பில் த்ரீ டைப்பில் ஒரு டூ டியில் த்ரீ டி டைப்பில் இல்லைனாலும் ஓரளவுக்கு சூப்பராக ஒரு மெத்தடில் நான் வந்து எடிட் வந்து பண்ணியிருப்பேன். ஓகேங்களா? இந்த இதே மாதிரி நீங்கள் சிம்பிளாக எடிட் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போனால் அதை ஆன் பண்ணி முடிச்சுட்டு மேலே பாருங்கள் ரைட் சைட் டாப்பில் ஒரு ஏற மாதிரி ஒரு பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோன்ற ஆப்ஷன் செலக்ட் ஆகி செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் வந்து கிளிக் வந்து கொடுங்க. எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த எடிட் வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணிங்க. மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிவிட்டு ஒரு லைக் வந்து போட்டுருங்க. அப்போ தான் இந்த வீடியோ எனக்கு வந்து பூஸ்ட் வந்து ஆகும். இதே மாதிரி நிறைய வீடியோவும் நீங்கள் வந்து பார்க்க முடியும் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிட்டீங்கன்னா. ஓகேங்களா? Thanks வாட்சிங். டாடா பாய்.